ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து ஆடி அமாவாசை. அப்பா இல்லாதவங்க, கணவன் இல்லாதவங்க அப்பாவாக நினச்சும், அப்பா இல்லாதவங்க அப்பாவுக்கு நினச்சும் விரதம் பிடிக்கிற வேண்டிய நாள். இன்றைக்கி வந்து அப்பா இல்லாதவங்க கீரிமலை கோவிலில் போயிட்டு வந்து அரிசி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அது வந்து நல்லம், அந்த ஆத்மாவுக்கு வந்து நல்லம்ன்றதுனால அதோட வீட்டில் வந்து ஒரு நேர விரதம் பிடிச்சி அப்பா இல்லாதவங்க சாப்பிட்ற அந்த நாள் ஒரு கவலையான ஒரு ஒரு கஷ்டமான ஒரு நாள் தான் அப்பாவை நினைவு கூர்றது. ஆனாலுமே அவங்கள வந்து சந்தோஷமாக நாங்கள் வந்து இருக்கிறோம் அப்படின்றத காட்டிக்கொள்ளணும். ஏன்னா நாங்கள் கவலைப்படுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த ஆத்மா வந்து எப்படியுமே அலைஞ்சு திரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கஷ்டமாக இருந்தாலும் கவலையாக இருந்தாலும் அதை சந்தோஷத்தோடு அதை நடத்தி முடிக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பாங்கோடு இன்றைக்கி வந்து சமைச்சு சாப்பிட்டு கொண்டிருக்கோம். அப்பா இல்லாதவங்க தான் பிடிக்கிறது. இது வந்து எங்களோட மாமா. ஸோ என்ன மாதிரி முறைகள் நடக்குதுன்னு சொல்லி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விளங்கும்.
விளக்குக்கு பொட்டு வைக்க.
இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் உனக்கழல் தொழு தொழுவே. கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய தேவியனே, இதுபோல் உமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லை, அதுவோ உனதின்னருள் ஆவடு துறையரணே.
இதுவோ ஆளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுவோ ஆவடு துறையரணே.
சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வறிய மெஞ்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாம் உணர்ந்தார் நிலையில்.
உவமையில்லா கலை தாமுணர்ந்தார் நிலையில்.
சிற்றம்பலம்.
கா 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 கிறிஸ்டியன் காக்கா கூப்பிடு. கா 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 வா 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 வா. பக்கத்துலயே நிக்கிற பாத்துக்கொண்டு வா வா வா, ஓடியா ஓடியா.
கா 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 அங்கால ரெண்டாவது
தக்ஷிதங்க சஞ் அந்த வந்துச்சு. ஆ மாமா வந்துட்டே தூக்கிட்டு போறாரு அப்பளத்தை. அத்தையும் வர. சஞ்சய் அப்பளம் எடுத்தா நல்லம்மா. அச்சோ இலியோடுது. ஓ அது பேஹாசம்.
ஏன் அப்படி
அது
ஓ தக்ஷித் தக்ஷித் என்ன என்னண்ணே?
யாது பொரியல தூக்கிட்டா போகுது.
ஆ பேசி போட்டாரு உங்க கோபத்தை. ஆடி அமாவாசை சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம். இது வந்து உருளைக்கிழங்கும் தக்காளி பழமும் குழம்பு, இது பாவக்காயும் தக்காளி பழமும் குழம்பு, இது கீரைக்கறி, இது வந்து வெள்ளரையும் வெங்காயம் கரெக்ட் சம்பல், பருப்பு கறி, இது கடலை கத்திரிக்காய் குழம்பு, இது வந்து பீட்ரூட், மரவள்ளி பொரியல். காத்தோட்டி காய் நாங்கள் சாப்பிடக்கூடாது, அது அப்பா இல்லாதவங்க சாப்பிடணும், மாமா தானே. இது மிளகாய் அப்பளம், வேற என்ன இல்லை. ஆ பாயாசம் வந்து லாஸ்ட்டாக தான் சாப்பிட்றது, அதால் பாயாசம் போடையில. இவ்வளோ தானே கறி? எட்டு கறி ஒன்பது கறி செஞ்ச எட்டு கறி பொரியலும் சொல்லிட்டு இருந்தேன்.
பொரியல் சொல்லு.
பாயாசம் லாஸ்ட்டாக சாப்பிட்றேன். சரிங்க, எல்லாரும் அடித்து கொளுத்துறீங்க. இந்த வாழையில சோறே இல்லை, இங்கே உண்டு. இந்த வாழையில சாப்பிட்டு முடிஞ்சுது. இனித்தான் நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். நாங்கள் கணக்கு சாப்பிட்றது இவ்வளவு தான் சாப்பாடு,
நீங்களே
இவ்வளோ தான் சாப்பாடு. சரி சாப்பிட்டுட்டு சொல்கிறேன் எப்படி இருக்கு.
அப்ப அந்த ஓட்டில்.
அது சாப்பாடு இவருக்கு
கதை வாயில வச்சு பார்க்காம சமைச்சு.
இங்க அப்படிதான் விரதத்துக்கு சமைப்பேன். அந்த சும்மா சமைக்க.